Tamil astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோடு இணைந்திருப்பதற்கு நன்றி. ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதானது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் ஏழாம் தேதியும் பெயர்ச்சி அடைகின்றனர். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகுவானது கடகத்திலிருந்து மிதுனத்திற்கும் கேதுவானது மகரத்திலிருந்து தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். வேத ஜோதிடத்தின்படி ராகு மற்றும் கேது இருவரும் சிறந்த முக்கியத்துவம் வாய்ந்த இரு நிழல் கிரகங்கள் ஆவார்கள். அவர்களுக்கென்று தனி தோற்றம் எதுவும் இல்லை. அவர்களது இயக்கம் எப்பொழுதும் பின்னோக்கிய நிலையில் இருக்கும். ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒருவரது ராசிக்கு பதினெட்டு மாதங்கள் இருக்கக்கூடியது. இந்த கிரகங்கள் பெயர்ச்சியின் பொழுது உறுதியான மாற்றங்களை கொண்டு வருவார்கள். நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேது இரண்டும் சந்திரனுடைய முடிச்சுக்கள் ஆகும். ஒருவரது முன்ஜென்ம கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல மற்றும் தீய பலன்களை ராகு கேது வழங்குகிறார்கள். ராகு மனித வாழ்வில் சக்தி வாய்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிழல் கிரகங்கள் ஆகும். உலகில் அனைத்து சுகபோகங்கள் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த இன்பங்கள் அதிக ஆர்வத்தை தூண்டும் வடக்கு முடிச்சாக ராகு அமைகிறது. கேது தெற்கு முடிச்சாகும். இது ஆன்மீக விஷயங்களை நாட்டமளிக்க வல்லது. இந்த கிரகங்கள் ஒருவரின் ஜாதகத்தில் அதிக ஆதிக்கம் செலுத்தும் பொழுது இந்த இரண்டு நிழல் கிரகங்களும் ஜாதகரின் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளை மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. புரியும்படி கூற வேண்டுமென்றால் ராகு பொருளாதார இன்பத்தையும் கேது ஆன்மீக இன்பத்தையும் அளிக்க வல்லது.
thulam ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சினால் என்னென்ன நன்மை அடையப் போகிறது என்பதனை காண்போம். முதலில் ராகு. ராகு ஒன்பதாம் வீட்டிற்கு பெயர்ச்சி அடைகிறார். உங்களது ராசியிலிருந்து ஒன்பதாம் வீடான மிதுனத்திற்கு ராகு பெயர்ச்சி அடைகிறார். இது குறிப்பிடத்தக்க ஒரு சிறந்த மாற்றமாக கருதப்படுகிறது. வரும் நாட்களில் ராகுவால் சில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நிகழப் போகிறது. இந்த காலகட்டத்தில் பரிசுகளையும் நல்ல ஆசிகளையும் பெறுவீர்கள். சொந்த பந்தங்களிடமும் நட்பு வட்டாரத்திலும் உங்களது சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கும். நீங்கள் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை பெறுவீர்கள். சில முக்கிய விஷயங்களை நீங்கள் சொந்தமாக சிந்தனை செய்யாமல் இருக்கவும் தெரியாத நபர்களின் வார்த்தையை நம்பாமல் இருப்பதும் நல்லது. தொழில் ரீதியாக உங்களது கடமையை நிறைவேற்றுவதில் யாரும் செய்யாத அளவில் மின்னல் போல் செயல்படுவீர்கள். தொழிலில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். லாபங்கள் சிறப்பாக இருக்கும். இத்தனை நாள் பட்டு வந்த கஷ்டங்களுக்கு தொழில் ரீதியில் உங்களுக்கு லாபம் கிடைக்கப் போகும் பயிற்சியாகவே இந்த ராகு பயிற்சி உங்களுக்கு இருக்கப் போகிறது. உங்கள் தந்தையிடம் கருத்து பேதம் உண்டாகலாம். அதை தவிர்க்கவும். வேலை செய்பவர்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றமும் சம்பளமும் இடமாற்றமும் அவர்களுக்கு ஏற்றாற்போல் கிடைக்கும். ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு மாறி செல்ல வாய்ப்புகள் உள்ளன. ராகு பயிற்சியினால் வெளிநாடு செல்லும் வேலைவாய்ப்பு யோகம் அதிகமாக உள்ளது. கல்வியை பொறுத்தவரை மாணவர்களுக்கு சிறந்த பயிற்சியாகவே இந்த ராகு பயிற்சி அமையப் போகிறது.
கல்வியின் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. மொத்தத்தில் இந்த ராகு பெயர்ச்சியின் உங்களது திறமையையும் செயலாற்றலையும் உங்களுக்கே உத்தியோகத்தையும் அளிக்கும் பயிற்சியாகவே அமையப் போகிறது. கேது பெயர்ச்சி. கேது மூன்றாம் வீட்டிற்கு பெயர்ச்சி அடைகிறார். உங்களது ராசியிலிருந்து மூன்றாவது வீடான தனுசுக்கு கேது பெயர்ச்சி அடைகிறார். இது உங்களுக்கு நல்ல விளைவை அளிக்கும். இந்த காலகட்டத்தில் விளைவுகளை பற்றி கருதாமல் உங்களது எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டிய நேரமாகும். நீங்கள் உங்கள் உடல் வலிமையை பயன்படுத்தாமல் அறிவாற்றலை செயல்படுத்துவீர்கள். எதிர்கால திட்டத்திற்கான மிகச்சிறந்த நேரமாக இது கருதப்படுகிறது. மூன்றாம் வீட்டில் கேது இருப்பது உங்களது தொடர்பு திறன்களை குறைத்துவிடும். அலுவலகம் மற்றும் சகாக்கள் மற்றும் உங்கள் வீட்டு உறுப்பினர்களிடம் தேவையற்ற பேச்சுகளில் ஆர்வம் காட்ட மாட்டீர்கள். சிறிது நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் அமைதி நிலவும். மேலும் அன்பான ஒரு துணையை நீங்கள் தேடும் காலமாக இந்த kethu peyarchi உங்களுக்கு அமையப் போகிறது. உங்களுடைய இளைய உடன்பிறப்புகளுடன் அன்பான உறவை பராமரியுங்கள். சிறிய அளவில் சண்டை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய வார்த்தைகளோ அல்லது செயல்களோ நீங்கள் எரிச்சல் அடைய நேரிடலாம். இந்த கேது பெயர்ச்சியானது உங்களது எதிர்கால திட்டத்திற்கான அடித்தளம் அமைக்கும் ஆண்டாக இருக்கப் போகிறது. மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது உங்கள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடும் பயிற்சியாகவும் உங்களது வாழ்வு முன்னேற்ற போகும் பயிற்சியாகவும் எதிர்கால வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைக்கும் பயிற்சியாகவும் மொத்தத்தில் சந்தோஷமான பயிற்சியாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அமையப் போகிறது. நன்றி.